வணக்கம், நான் அன்பில் மகேஷ் பேசுறேங்க. நீங்கள் தேவேஸ்வரோட அப்பாவா? ஆ கொடுங்க. ஹலோ, வணக்கம். நான் அன்பில் மகேஷ், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பேசுறேம்மா. இப்போ தேவேஸ்வருக்கு school க்கு வரது இல்லையோ? பெங்களூர் school சேர்த்துட்டீங்களா? சரி சரி, அதான் கேட்கறது தான். ஏன்னா அந்த கணக்கு எடுப்பாங்க, பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க வராங்க, யார் வராம இருக்காங்க அப்படின்னு. ஸோ பெங்களூர் ஷிஃப்ட் ஆயிட்டாங்க அப்படிதானே? அங்கே ஸ்கூலில் சேர்த்துட்டீங்களா? சரிங்கம்மா, சரி. ஆமாம் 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 ஆமாம். அதுக்கப்புறம் வரலையே பிள்ளை அப்படிங்கிறதுக்காக கேட்டேன் நான். அதுக்காக உங்களுக்கு ஃபோன் அடிச்சு நானே பேசினாட்டு. ஸோ பெங்களூர் அங்கே ஷிஃப்ட் ஆயிட்டீங்க இல்லையா? சரி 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 சரி. அங்கே அவர் அங்கே போயிட்டா இருப்பாங்க பெங்களூருக்கு. சரி சரிங்கம்மா, சரி. அது கேட்கறது தான். சரி, நன்றிம்மா, நன்றி, thank you. வணக்கம்மா, நன்றி.
இப்போ அமைச்சர் பேசுனதை கேட்டிருப்பீங்க. இவர் தான் நமக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இவர் அப்பப்போ ரைடு போயிட்டே இருக்கார். அந்த எங்கேயாச்சும் டக்குன்னுட்டு இறங்கி ஏதாச்சும் ஸ்கூலுக்கு போகிறது, எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டு தான் இருக்கிறாரு. இது போன்ற துடிப்பான அமைச்சர்கள் தான் இப்போ நமக்கு தேவை. அமைச்சர் எப்போ வருவார், எந்த துறைக்கு வருவார், எந்த ஊருக்கு வருவாருன்னு தெரியாமல் இருக்கணும். அப்படி தான் இவர் அடிக்கடி ரைடு போயிட்டுருக்காரு. அதே போல் இப்போ காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு ரைடு போயிருக்காரு. அங்கே ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு குழந்த ரொம்ப நாளாக ஸ்கூலுக்கு வரல. கண்டிப்பாக கேட்டிருப்பார், அங்கே ஹெட்மாஸ்டர்கிட்ட கேட்டிருப்பார், அங்கே டிஓட்டெல்லாம் கேட்டிருப்பார். அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னு தெரியல. இருந்தாலும் அவரே இருந்து ஃபோன் பண்ணி, நீங்கள் ஏம்மா ஸ்கூலுக்கு வரல, எதுக்கு விடையில அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது இதம் இது போன்ற ஒரு துடிப்பான அமைச்சரவை தான் என்ன தேவைப்படும். கண்டிப்பாக அதில் மாற்றம் இருக்கும். இப்போது இருக்கக்கூடிய மாற்றமே அதற்கு சான்றாக இருக்கும். இது போன்ற துடிப்பான அமைச்சர்கள் வரும்போது தான் எந்த துறையில் ரைடு நடக்குன்னே தெரியாது. அப்போது மக்கள்கிட்ட அந்த துறை சார்ந்தவர்கள் கனிவாக நடப்பாங்க. இப்போ நிறைய துறைகளில் போயாச்சுன்னா வா போ அப்படிங்கிறது பேச்சு குறையும். அவர்களுக்கு அந்த மரியாதை கிடைக்கும் மக்களுக்கு. தொடரட்டும் இது போன்ற ரைடுகள்.